போராடவே உருவான பாவைகளே, நாள் யாவுமே ஜெயமாகும் தேதியிலே உன் வேதனைகள் பனி போலே நீங்கிவிடும்.
ஏன் பூமாரி ஏன் இங்கே விட சொல்லிட்டேன்? உங்க வீடு எங்க இருக்கு? நான் உங்க வீட்டுக்கிட்டே விட்டுறேனே, ஏன் பூமாரி இங்கே விட சொன்னேன்?
சும்மா இருங்க சூர்யா, நீங்க வேற. ஏற்கனவே வீட்டுல பிரச்சனை, எல்லாரும் எங்க வீட்டுல வந்து விட்டீங்கன்னா அவ்வளவுதான், உங்களை ஏதாவது சொல்லுவாங்க, அப்புறம் என்னையும் திட்டுவாங்க. நான் சரி உங்க கூட வண்டியிலே வரமாட்டேன் தான் சொன்னேன். அப்புறம் நீங்க தான் என்ன சொன்னீங்க, இல்ல மயக்கம் போட்டு விழுந்துட்டேன், திரும்ப உனக்கு ஏதாவது மயக்கம் வரப்போகுது, அதனால அவனோட வண்டியிலே எடுத்துட்டு வந்து உங்க ஊர்ல விட்டுறேன்னு சொன்னேன். அதனால தான் சரின்ட்டு நானும் உங்க கூட வந்தேன். இப்ப என்னன்னா எங்க வீட்டுல விட போறேன்றீங்க, இங்கேயே விடுங்க, இன்னொரு பத்து வீடு தள்ளி தான் எங்க வீடு, நான் நடந்தே போய்க்கிறேன் சூர்யா, நீ சீக்கிரமா இங்கிருந்து கிளம்பி, யாராவது பார்த்தாங்கன்னா எதாவது நினைப்பாங்க, அப்புறம் ஏதாவது சொல்லுவாங்க. என்ன
என்ன பூமாரி நீ இப்படி பயப்படுறிய? உங்க வீட்டுல விட்டா என்ன உன்ன ஏதாவது தப்பா நினைப்பாங்களா? நான் இந்த மாதிரி விஷயம் சொல்ற போறேன், அவங்க புரிஞ்சுக்க போறாங்க. இதுல என்ன இருக்கு? இங்க இருந்து நடந்து போறேன், உங்க வீட்டுக்கிட்டே விட்டுருவோம், உங்க வீட்டையும் நான் பார்த்த மாதிரி இருக்குல்ல.
சோ சொன்னா புரிஞ்சுக்கிங்க சூர்யா, சொல்றதை கேளுங்க. எங்க வீட்டுல என்ன நீங்க விட வேணாம், முதல்ல இங்க இருந்து கிளம்புங்களா, யாராவது பார்த்தாங்கன்னா ஏதாவது சொல்லுவாங்க. சூர்யா நீங்க கிளம்புங்க. நீங்க யோ உங்க கூட வண்டியில வந்ததே பெரிய தப்பா போச்சு. நீ கிளம்ப கிளம்ப சொல்றதே நின்னுட்டே இருக்கீங்க இங்கேயே.
சரிங்க பூமாரி, சரி நீங்க வீட்டுக்கு நடந்தே போங்க, நான் வீட்டுக்கு போறேன் நானும். சரி உங்க வீட்டை பார்க்கலாம் பார்த்தேன், நீங்க என்னன்னா இந்த மாதிரி அனுப்புறதுலயே இருக்கீங்க. சரி இந்த கிஃப்ட் மறக்காம என்னன்னு திறந்து பாருங்க வீட்டுக்கு போனோடனே.
சரி சூர்யா நான் பாத்துக்கிறேன் வீடு, நீ கிளம்புனா கிளம்பவே மாட்டேன், இங்கே நின்னுட்டே இருக்க. சரி நான் கிளம்புறேன் எப்பா, உன் கூட நின்று இருக்கிறதுக்கே நீ போனா போவே மாட்டேன், நானே போறேன். அடியே பூமாரி, எவடியா அவன் எவன் கூட நின்னு பேசிட்டு இருக்க? அதை வரேன், இந்த வரேன் இரு. அச்சச்சோ எங்க அக்கா வராங்க சூர்யா, நீ கிளம்பு கிளம்பு. எங்க அக்கா வந்தாங்கன்னா அப்புறம் இல்லாத போலாதான் பேசுவாங்க, நீ கிளம்பு சீக்கிரம். ஆ இதுக்கு தான் கிளம்ப சொன்னேன், சீக்கிரம் கிளம்பு சூர்யா, எங்க அக்கா வரதுக்குள்ள கிளம்பு.
பூமாரி இந்த மாதிரி உங்க வீட்டுல இருந்து உங்க அக்கா வராங்கன்னா இந்த மாதிரி நான் போனாதான் அந்த அப்பா நினைப்பாங்க. பூமாரி இரு, நான் விஷயத்தை சொல்லிட்டே போறேன் நானு. நீ ஏன் அந்த மாதிரி பண்ற? இந்த மாதிரி நம்ம தப்பா நடந்துக்கணும். ஆ இதுல என்ன இருக்கு தப்பு? இந்த மாதிரி நான் போனாதான் நினைப்பாங்க பூமாரி. சும்மா அவங்க வரட்ட நான் விஷயம் சொல்லிட்டே போன கிளம்புறேன்.
ஏம்மா பூமாரி, யாரு கூடமா பேசிட்டு இருக்கிற? அடியே சூர்யா சொல்றத கேளுங்களேன், கிளம்புங்களேன். ஐயோ எங்க அம்மா வராங்க, எங்க அம்மாவும் கூட வராங்க, ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா ஏதாவது சொல்லுவாங்க, நீ அவங்க தப்பாவே நினைச்சாலும் பரவாயில்ல, நீ கிளம்புங்களா, இங்க நிக்காதீங்க முத. நீ மாட்டி விடுறதுங்க நிக்கிறீங்க நீங்க. ஏய் பூமாரி இந்த பக்கம் திரும்ப. ஐயோ மூச்சு வாங்குதே, இவ கூட ஓடியாந்த எனக்கு மூச்சு வாங்குது. அடியே பூமாரி, யாருடி அவன்? எவன்கிட்ட நீ நின்னு பேசிட்டு கிடக்குற நீ? உன்னை பஸ் ஸ்டாண்ட்ல நான் தேடிட்டு கிடக்குறேன், எப்ப வருவேன் எப்ப வருவேன் சொல்லிட்டு பதினோரு மணி பஸ்ஸுக்கு ஏறி வரேன்னு அம்மா கிட்ட சொன்னியா? அப்புறம் எங்க ஆளை காணா நீ? நான் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னு பாக்குறேன், அந்த பஸ்ல யாரே காணோம். நீ இங்க வந்து பார்த்தா இப்படி நின்னுட்டு கிடக்குற நீ, எவடி அவன்?
அடியே பூமாரி, என்கிட்ட என்னடி சொன்ன நீ? நான் அந்த மாதிரி பதினோரு மணி பஸ்ஸுக்கு ஏறி வரமா, பத்து மணி பஸ்ஸை விட்டுட்டேன், பதினோரு மணிக்கு பஸ் வரும்னா அந்த பஸ்ல வர பன்னெண்டு மணிக்கு வந்துருவேன் தாண்டி சொன்ன நீ. அக்கா வந்து பஸ் ஸ்டாண்ட்ல போய் பார்த்தாலும் நீ ஆளே காணாம. எப்படி வந்து இப்ப எப்படி வந்த நீ? இவன் கூட பைக்ல வந்தியா நீ? இவன் ஏன்? அம்மா நீ எதுவும் தப்பா நினைக்காதம்மா, ஏமா அப்படி கத்துற? எல்லாரும் பாக்குறாங்க, அப்புறம் எல்லாரும் வந்துருவாங்க போல. நீ நீங்க ரெண்டு பேர் கத்துறது. நீ போன் பண்ணல, ஒரு அம்மா பேசுனாங்களா, நான் தங்கியிருந்த வீட்டுல அந்த அம்மா, அந்த அம்மாவோட பையன் தான் இவரு, வேற யாரும் கிடையாது. நீ என்ன நினைக்கிற அளவுக்கு எந்த இதுவும் கிடையாது. நான் பதினோரு மணி பஸ்ஸுக்கு வரதான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை ஒரு ஒரு இதாகி போச்சு. அதனால தான் நான் அதுக்கப்புறம் வந்து சரி பன்னெண்டு மணி பஸ்க்கு வரலான்னு பார்த்தேன். அது ஒரு நடந்ததுனால நான் சரி வண்டியிலே வந்துட்டேன். நான் என்னடி என்ன என்ன பூமாரி கதை சொல்ற நீ? என்கிட்ட கதையை அளக்குறிய நீ? என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு, நீ ஏன் வண்டியில வந்த? வண்டியில வந்ததுக்கு ஒரு காரணமா? ஊர் சுத்துறியா நீ உன் கூட? அக்கா நான் பதினோரு மணி பஸ்ஸுக்கு ஏறதுக்கு பத்தே முக்காக்கு போய் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னேன். அப்ப வந்து திடீர்னு நான் பேசிட்டே இருந்தேன். திடீர்னு எனக்கு மயக்கம் வந்து வீழ்ந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் அந்த சூர்யா ஊர் தான் என்ன பண்ணாரு, நான் ஹாஸ்பிட்டல கொண்டு போய் சேர்த்தாரு. அங்க போனோடனே அவரு டாக்டர் என்ன சொன்னாரு, நான் காலைல சாப்பிடல அதனால சொல்லிட்டு அதனால தான் மயக்கம் வந்துருச்சுன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல முடிச்சுட்டு சரின்ட்டு போலான்னு தான் வந்தேன். அப்புறம் வந்து இவர் தான் சூர்யா என்ன சொன்னாப்ல, இல்ல நீ பஸ்ல போனா திரும்ப உனக்கு மயக்கம் வரும், அதனால நானே உன்னை வண்டியில இட்டுன்னு போய் விடுறேன்னாரு. சரி இருக்கிற டைம் ஆயிட்டே இருக்குதே, சரி பன்னெண்டு மணி பஸ் சரி எப்போ வீட்டுக்கு வரது நீங்க கேட்டு இருப்பீங்களே சொல்லிட்டு தான் நான் அப்புறம் ஒரு வண்டியிலே வந்தேன். நான் நான் அதுக்கே கூட பெண்ணா சொல்லிட்டு இருக்கேன், இங்கேயே என்னை விட்டுட்டு போங்க, வீட்டுல தான் நினைப்பாங்க சொல்லிட்டு நான் இங்கேயே விட சொல்றேன் நான். சரிடி சரி, இந்த மாதிரி ஆகி போச்சு, எனக்கு ஒரு ஃபோன் அடிச்சு சொல்ல வேண்டியதானே நீ? ஃபோன் அப்புறம் எதுக்கு வச்சிருக்க நீ? நேற்று நைட்டு அந்த மாதிரி தான் நீ ஃபோன் எடுக்காம என்னை வந்து பயமுறுத்தி அங்கே வீட்டில் ஒரு பிரச்சனை ஆகி போச்சு. இப்பயும் அதே மாதிரி ஒரு ஃபோனை எடுக்காம நீ என்னன்னா எங்கெல்லாம் இது பண்ணிருக்கிற. உன்னை வெளியே அனுப்புனதே தப்பா போச்சு. உன்னை வெளியே அனுப்புனது போதும், நான் வந்து பயந்து கிடக்கிறதும் போதும். அம்மா நான் ஃபோனு போட்டு சொல்லலாம் தான் பார்த்தேன். நான் வாங்கி விழுந்தல, அப்போ என் ஃபோன் சுவிச் ஆஃப் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், திரும்ப அப்புறம் அங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு திரும்ப சார்ஜர் போகிறதுக்கு எங்கே நான் போகிறது? அப்புறம் அதை போட்டு சொல்றதுக்கு இன்னும் லேட்டாக தான் ஆகிட்டு இருக்கோம். நீ அப்புறம் ஃபோன் பண்ணி சொன்னா நீ ஏற்கனவே முன்னாடியே என்ன திட்டினேன். அதனால சரி ஏதாவது சொல்லுவேன் சொல்லிட்டு சரி சொல்ல வேணாம், நம்ம கோயிலுக்குள்ள வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு தான் வந்தேன் நான். அதுக்குள்ள நீங்கள் தேடிட்டு வந்து இப்படி கத்திட்டு கிடக்குறீங்க. நான் அதை பாருங்க, அவங்களாம் பார்க்குறாங்கம்மா, கம்முன்னு இருமா, வீட்டுக்கு போயிட்டு எதா இருந்தாலும் பேசலாம். ஏன் தம்பி சூர்யாவா நீ உங்க வீட்டுல வந்து தங்கினாங்கல்ல, என் பொண்ணு தங்கினாலே காலைல சாப்பாடு கூட ஒழுங்கா கொடுக்க மாட்டீங்களா நீங்க? என் பொண்ணு சாப்பிடாம மயக்க போற அளவுக்கு நிலைமைய கொண்டு போய் வச்சிருக்கீங்க நீங்க. இன்னும் வீட்டுல பெருசா பாத்துக்கிறோம், உங்க அம்மா போன்ல பேசுனாங்க, நல்லா தான் பாத்துக்கிறோம், இந்த பொண்ணு நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுனாங்க. ஒரு சாப்பாடு கொடுக்க மாட்டீங்களா நீங்க? பட்னியா போட்டு இந்த மாதிரி பஸ் ஏத்தி அனுப்பிட்டுருக்கீங்களா?
இல்ல ஆண்டி நான் சாப்பிட சொன்னேன். அப்ப என்ன சொன்னாங்க உங்க பொண்ணு பூமாரி, இல்ல நான் சாப்பிட்டுட்டேன் அதனால வாங்க நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது, டாக்டர் சொன்னதுக்கு அப்புறம் தெரியுது. கேட்டா உங்க பொண்ணுகிட்ட ஆமா நான் காலைல சாப்பிடல, சாப்பிடலாம் தான் பார்த்தா பஸ் டைம் ஆயிடுச்சு சொல்லிட்டு உங்ககிட்ட சாப்பிட்டேன்னு சொன்னேன்னு போய் சொல்லிருக்காங்க. எனக்கு என்ன ஆண்டி தெரியும்?
தம்பி நீ போதும்பா, நீ சொன்னதெல்லாம் போதும், நீ இங்க இருந்து கிளம்பு. நாலு பேர் பார்த்தாங்கன்னா ஏதாவது தப்பா நினைப்பாங்க, நாங்க கௌரவமா வாழ்ற குடும்பம் நாங்க. நீ கிளம்பா போப்பா.
என்னங்க நீங்க இந்த மாதிரி பேசுறீங்க? எங்க வீட்டுல தங்க வச்சு நாங்க இட்டுன்னு வந்து ஒரு வீட்டுக்கு வான்னு ஒரு வாரத்துக்கு கூப்பிட மாட்டேங்க, இங்க இருந்து கிளம்புறீங்க. நானா தப்பா நடந்துக்கிட்டேன்? நான் தள்ளி தான் நிக்கிறேன். நீங்க என்ன கௌரவமா சொல்றீங்க? அப்ப என்ன பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? உங்க பொண்ணை நாங்க வீட்டுக்கு உபசரிச்சு நைட் நேரா பாத்துக்கிட்டோம். நீங்க என்ன வீட்டுக்கு கூட வாங்கன்னு கூட கூப்பிட தேவையில்ல. இங்க இருந்து இடத்த காலி பண்ணுன்னு சொல்றீங்களே, என்னங்க நீங்க?
சூர்யா சார் சொல்றது கேளுங்க. எங்க அக்கா மேற்கொண்டு பேசிட்டே இருப்பாங்க. நீங்க ஏன் அந்த மாதிரி பண்றீங்க? நீங்க தயவு செஞ்சு கொஞ்சம் கிளம்ப கோச்சிக்காதீங்க. நீங்க எங்களை என்ன நீங்க நல்லா தான் பாத்தீங்கன்னா எதுவுமே சொல்லவே இல்லை. எங்க அக்கா ஏதாவது சொல்லுவாங்க. நீங்க ஓ சொல்றது கேளுங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கங்களேன் சூர்யா சார். ஏய் பூமாரி, இப்படி கொஞ்சம் நவுந்து நில்லுடி. என்ன பக்கத்துல வருஷம் வருஷத்துக்கு போய் நின்னு பேசிட்டு இருக்கேன், அப்படி நவுந்து நில்லு.
என்னங்க உங்க வீட்டுல இந்த மாதிரி பேசுறாங்க? ஆனா நீங்க சொன்னா கூட நம்மள வீட்டுல திட்டுவாங்க திட்டுவாங்கன்னு சொன்னீங்க தவிர இந்த அளவுக்கு திட்டுவாங்கன்னு எனக்கு தெரியாது. நாம என்ன தப்பு பண்ணோம்? நீங்களும் நல்லவங்களா தானே இருக்கீங்க. உங்க வீட்டுல உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு நான் நினைச்சேங்க. இந்த மாதிரி பேசுறாங்க. சரி சரி, நான் உங்களுக்காக உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்க நல்ல மனசுக்காக நான் கிளம்புறேன். நான் எதுவும் சொல்ல, நானு இதுக்கு மேல நான் பேசல. நான் கிளம்புறேன் பூமாரி.
என்ன என்னப்பா என் தங்கச்சி கிட்ட என்ன பேசிட்டு இருக்க ரகசியமா? ஏலி பூமாரி இப்படி எடை வாடி, அவன்கிட்ட என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்க?
ஏங்க பூமாரியோட அக்கா, நீங்க வந்து எனக்கு கிளம்பு கிளம்பு சொல்ல தேவையில்ல. நான் வந்து உங்க கௌரவத்துக்கு தீங்கு விளைவிக்கிற மாதிரி எதுவும் பண்ண மாட்டேன். நானு நான் அதை கிளம்பிட்டேன். நானு நீங்க ஒண்ணு உங்க பொண்ணை கூப்பிட்டு வீட்டுக்கு போங்க.
ஏய் பூமாரி வா, அதான் அவனே சொல்லிட்டால, கிளம்பு வா. சூர்யா சரி நீங்க பாத்து பத்திரமா போங்க, நான் போயிட்டு வரேன். ஏய் பூமாரி நீ பேசுனதெல்லாம் போதும், திரும்பி வா.
சரி பூமாரி, சரி சரி, நீ போயிட்டு வா. அப்புறம் நான் சொன்ன அந்த கிஃப்ட் பிரிச்சு பாரு என்னன்னு. அதுக்கப்புறம் நான் ஒண்ணு சொன்னேன் உங்க மாமா கிட்ட, நீ பேசி இந்த மாதிரி விருப்பம் கேளு சொன்னா அதையும் கேளு.
ஏய் பூமாரி என்ன சொல்லிட்டு இருக்கிற, திரும்ப திரும்ப நின்னு பேசிட்டு இருக்க, வாடி. அம்மா இனிமேட்டு இந்த பூமாரி எங்கேயும் வெளியே அனுப்பாமா. இனிமேட்டு என் வீட்டுக்கு வந்துட்டல நீ, இனிமேட்டு இவ வெளியே எங்கேயுமே போகாது, வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். நான் ஏன்டி திவ்யா இனிமேட்டு இவளை வெளியே அனுப்புறேன்? ஒரு தடவை வெளியே அனுப்பிட்டு நான் பட்ட பாடு போதும், இனிமேட்டு நான் அனுப்பவே போறது இல்ல. வா பூமாரி.
சரி, வந்ததே வந்துட்டான், திரும்ப வீட்டுக்கு போவானா? போயிட்டு பூமாரியோட வீடு எதுன்னு பாத்துக்கிட்டே போவோம். நாளை பின்ன திரும்ப வர மாதிரினா வரலாம்ல. அப்படியே மெதுவா அவங்க முன்னாடி போட்டோம், பின்னாடியே பொறுமையா போய் பார்த்துட்டு திரும்ப வீட்டுக்கு போவோம். ஏய் தீபக், என்னடா ஆச்சு? டாக்டர் என்னடா சொன்னாரு? நீ என்ன சொல்லுவன்றதுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன் நானு. சீக்கிரம் சொல்லுடா, என்ன சொன்ன டாக்டர்? டாக்டர் கிட்ட பேசுனியாடா? மச்சான் மச்சான் சரவணா, டாக்டர் கிட்ட பேசிட்டேன்டா. இருந்தாலும் அவர் சொன்னது எப்படி உன்கிட்ட சொல்றதுன்னு எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா. நான் உன்கிட்ட சொல்ல வேணாம்னு நினைச்சுதான் நானே ஃபோன் பண்ணல திரும்ப. நீ என்ன திரும்ப என்கிட்ட ஃபோன் பண்ணிருக்க? நான் உன்கிட்ட சொல்லவா வேணாமா? ஏய் தீபக், என்னடா சொன்ன டாக்டர்? சொல்லுடா. நீ ஏன் பீதி கிளப்புற? நீ சொல்லக்கூடாது சொல்லாமா வேணாமான்னு யோசிக்கிறது எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குடா. என்னடா சீக்கிரம் சொல்லி தொலைடா. மச்சான் மச்சான் சரவணா, வேணாடா விட்றா, ஒண்ணும் இல்லடா, விட்டு போடா. ஏன்டா அதை பத்தி கேட்டு இருக்க? உங்க அத்தை பொண்ணு வந்துட்டாளா? உங்க அத்தை கிட்ட கேட்டேன் என்னன்னு அவங்க சொல்லிருப்பாங்களா? டாக்டர் ஏதாவது சொன்னாரு விட்றா, அதை பத்தி என்ன கேட்டுக்கிற? விட்றா, நீ வேற அப்புறம் பூ மாதிரி கட்டிக்க போற. நான் உன்கிட்ட சொல்லி அது வீட்டுல ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது. சரி, நீங்க உங்க அத்தை கிட்ட பேசுனது என்ன சொன்னாங்க?
தீபக், உங்க அத்தை கிட்ட நான் பேசிட்டேன்டா, கேட்டேன் போயிட்டு. நேத்த நீங்க மட்டும் வந்திருக்கீங்களே, உங்க பொண்ணு பூமாரி எங்கன்னு கேட்டேன் நானு. அதுக்கு எங்க அத்தை என்ன பண்ணாங்க, ஏதோ சொல்ல வந்தாங்க. அப்புறம் திடீர்னு என்ன பண்ணாங்க, இல்ல பூமாரி வந்து நாங்க வீடு காலி பண்ண வீட்டுக்கிட்ட பக்கத்துல அவரோட ஃப்ரெண்டு இருக்கான், ஆ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு பேசிட்டு வரேன் நானு, மதியம் வரேன்னு சொன்னாலாம். அதனால சரி இவங்க மட்டும் வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவங்க பொய் சொல்லியிருக்காங்கன்றது. ஏன்னா எங்க எங்க அண்ணி இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ன சொல்றாங்க, அப்புறமா இந்த மாதிரி பூமாரி வந்து பஸ் ஸ்டாண்ட்ல காணோம், பஸ்ஸுக்கு வரவே இல்லை அப்படின்னு ஏதோ பேசிக்கிட்டாங்க. அப்ப ஏதோ எங்க அத்தையும் என்கிட்ட ஏதோ மறைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்டா. அதுக்குதான் உன்னை கேட்கறேன் நானு. நீ ஏதோ ஒரு பையன் கூட பார்த்தன்ற, அப்புறம் டா- உள்ள டாக்டர் கிட்ட போயிட்டு வந்தாங்கன்ற, என்னமோ அப்புறம் கூட உரசிக்கின்னு போனாங்கன்ற, அதுக்குதான் கேட்கறேன் உன்கிட்ட. சொல்லுடா சீக்கிரம். மச்சான் சரவணா, நீ உங்க அத்தை பொண்ணு பூமாரியை கட்டிக்க போற நீ? டேய் இப்ப ஏன்டா அதை பத்தி கேட்டுன்னு இருக்க? விஷயத்த சொல்லாண்டா. பூமாரியை கட்டிக்க போறியா, யாரை கட்டிக்க போறேன்னு என்ன கேட்டுன்னு இருக்க? என்ன விஷயம் சொல்லாண்டா? நான் யாரையும் கட்டிக்க போறேன் சொல்றா. பூமாரியை நான் கட்ட மாட்டேன் போதுமா? நான் வந்து வேற ஒரு பொண்ணை லவ் பண்றேன் நானு. ஆஹ் அந்த பொண்ணை தான் கட்டிக்க போறேன் நான். பூமாரியை நான் கட்டிக்க போறதில்ல. நீ இருந்தாலும் சொல்லு, நீ என்ன விஷயம் எதா இருந்தாலும் பரவாயில்ல, கட்டிக்க போறேன்னா கூட இருக்கட்டுமே, பரவாயில்ல நீ சொல்லு. மச்சான் நான் உன்கிட்ட பேசிட்டு சரி டாக்டர் கிட்ட போய் என்னன்னு கேட்கலாம் உள்ள போனேன். உள்ள போயிட்டு என்ன கேட்டேன், டாக்டர் டாக்டர் இப்ப ஒரு ஜென்ஸ் லேடிஸ் வந்தாங்களே, என்ன விஷயமா வந்தாங்க ஏதுன்னு கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னா, சொல்லுடா அப்புறம் ஏன் முழுங்குற, சொல்லு சீக்கிரம். டாக்டர் என்ன சொல்றாரு, அந்த கூட வந்தாங்கல்ல அந்த பொண்ணு வந்து மூணு மாசமா கர்ப்பமா இருக்காங்களாடா. நான் இதை கேட்டோன்னே எனக்கு அதிர்ச்சி ஆகி போச்சு. என்னடா இது பூமாரியா, இது பூமாரிக்கு இந்த மாதிரி ஆகி போச்சுன்ட்டு எனக்கு ஒண்ணுமே புரியலடா. டாக்டர் கிட்ட திரும்பவும் கேட்கறேன், வந்த பொண்ணு அவங்க கர்ப்பமா இருக்காங்கன்னு கேட்கறேன். ஆமாம்பா பின்ன என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன கிண்டல் அடிச்சுட்டு இப்ப வந்து போனாங்களா அந்த பொண்ணு தான் மயக்க அடிச்சு விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வீட்டுக்காரர் வந்து கூட்டு வந்தாரு, இந்த மாதிரி வந்து மயக்க போட்டு விழுந்தாங்க, என்ன டாக்டர் பாருங்க சொன்னாங்க. நான் யாரும் பார்த்தேன், அவங்க வந்து மூணு மாசமா கர்ப்பமா இருக்காங்க. நீ என்ன திரும்ப திரும்ப கேட்டு இருக்க, அப்புறம் நீ யாரு என்ன அப்புறம் கேட்டேன். சரிங்க டாக்டர் சரிங்க டாக்டர், நான் ஒரு ஒரு சொந்தக்காரங்க சொல்லிட்டு வந்துட்டேன் நானு. இதாண்டா உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு நினைச்சிட்டு நான் சொல்லடா. இப்ப இந்த ஏன் பூமாரிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, இதுக்கு யார் காரணம், கூட வந்த அவனா இல்ல யாருன்னு தெரியல சரவணா. டேய் தீபக் என்னடா சொல்ற? ஐயோ பூமாரி அந்த மாதிரி பொண்ணு கிடையாதுடா, நல்ல பொண்ணு தான்டா. என்னடா நல்லா விசாரிச்சிடா நீ? டாக்டர் யாரையா மாத்தி சொல்லிருக்க போறாரா, வேற யாரையா நினைச்சிட்டு ஏதாவது சொல்லிருக்க போறாரா? தெளிவா கேட்டியா நீ? ஐயோ இதுக்கு தான் சரவணா நான் சொல்ல மாட்டேன். நீ பாரு, நான் தெளிவா விசாரிச்சு தான் கேட்டேன். நான் ரூமுக்கு பக்கத்துல தான் நின்னுட்டு இருந்தேன் நானு. அந்த பூமாரி அந்த பையன் வெளியே போனாங்க, உன்கிட்ட நான் ஃபோன் பேசிட்டு நான் திரும்ப உள்ள போறேன். அதான் கேட்டப்ப வந்தவங்க யாரும் கேட்டேன், இந்த மாதிரி சொல்றாங்க. அப்ப எப்படி பொய்யா இருக்க முடியும் சரவணா? நீ என்ன பண்ற, அப்புறமா யாருக்கும் தெரியாம நீ பூமாரிட்ட என்ன இதுக்கு யாரு என்ன காரணம் ஏதுன்னு கேட்டுன்னு இதை எப்படியாவது வீட்டுல இந்த பிரச்சனை ஆகாம ஏதாவது பண்ணுடா. ஏய் பூமாரி, சரி பஸ் கிடைக்கல, நீ அடுத்த பஸ்க்கு வர வேண்டியதாண்டி. அவங்க கூட ஏன்டி பைக்ல வந்த நீ? உனக்கு பஸ்ஸே கிடையாது. அக்கா அங்கேயே தானே சொன்னேன், அப்புறம் திரும்ப திரும்ப அதை பத்தி கேட்டுன்னு இருக்க நீ. இதுக்கு மேல என்கிட்ட கேட்காத அதை பத்தி, சும்மா கடுப்பு ஏத்திட்டு இருக்கக்கா நீ. ஏய் மச்சான் நான் போனை வைக்கிறேன் நானு. எங்க அத்தை பொண்ணு பூமாரி வந்துட்டா போல, அவங்க அக்கா குரல் எல்லாம் கேக்குது. நான் போயிட்டு என்னன்னு பாக்குறேன்டா, அவங்க என்ன சொல்றாங்க ஏது நான் பாக்குறேன் நானு. சரி போனை வைக்கிறேன்டா நானு. ஆ சரிடா மச்சான், அப்புறம் பார்த்து இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணு, யாருக்கும் எதுவும் தெரியாம பாத்துக்கணும். நான் சொல்லி இந்த மாதிரி எல்லாருக்கும் தெரியப்படுத்தாத. ஆ பூமாரியே சொல்றாளா நான் பாரு, வீட்டுல உங்க அக்கா கிட்ட எல்லாம் சொல்றாங்களா நீ பாரு, உன்கிட்ட போய் சொல்றாங்களா அவங்க எல்லாம் பேசிப்பாங்களே, அப்ப என்ன சொல்றாங்கன்னு பாரு. நீ இந்த விஷயத்தை வந்து இப்ப உடச்சிடாத எல்லாரும் முன்னாடி என்ன. ஆ சரிடா தீபக் சரிடா, நான் போயிட்டு என்னன்னு பாக்குறேன் நானு. சரி போனை வைக்கிறேன்டா. என்னடா இது, சோ இதை நம்புறதா நம்ப முடியாம இருக்கிறதா, என்ன பண்றது எனக்கே ஒண்ணும் புரியலையே. ஆ சரி சரி, அங்க போயிட்டு என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
ஏன்டி பூமாரி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா இல்லையா? இந்த மாதிரி ஒரு பையன் கூட வரலாமா பைக்ல? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? நீ வயசு பொண்ணா இருக்கிறன்றதே தவிர உனக்கு கொஞ்சம் கூட கூரே இல்ல பூமாரி. அங்க வர வழியில எல்லாரும் அங்க பாத்துட்டாங்க. நான் உன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசப்ப யாருமே இல்ல. அங்க யாரும் பக்கத்து வீட்டுக்காரங்க ஏத்து எல்லாரும் பாத்துட்டாங்க. அதனால தான் நாங்க மேற்கொண்டு நான் பேசுறேன். அதனால தான் சரி உன்னை ஈத்துட்டு வந்துட்டு எல்லாரும் பாக்குறாங்களே சொல்லிட்டு. ஏதாவது ஒரு கூறு இருக்குதா? மாப்பிள்ளை ஏதாவது நினைச்சுக்க மாட்டாப்ல இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சுதுன்னா? ஆமா திவ்யா, நான் கூட மாப்பிள்ளை வந்து என்கிட்ட கேட்டாரு எங்க பூமாரி. நானா சொல்லி வச்சிருக்கேன், இல்ல ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய்க்கிறேன் சொல்லிட்டு போய் சொல்லி வச்சிருக்கிறேன். ஏன் திவ்யா நீ கத்தாத எதுவும், மாப்பிள்ளை உள்ளதா இருக்காப்ல, அப்புறம் விஷயம் தெரிஞ்சிட போது எதுவும் சொல்லாதம்மா, கம்முன்னு இருமா நீ. சரி பூமாரி, நீ உள்ளார போயிட்டு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு அந்த காசு மாலை செய்யற முத கைட்டி வை. அதனால வீடே காலி பண்ற அளவுக்கு நிலைமை வந்து போச்சு உன்னால. போ உள்ள போ முத. ஏண்டி நீ ஏண்டி மயக்கம் போட்டு விழுந்த? மயக்கம் போட்டு விழுந்ததால ஏண்டி நடந்துக்கிட்ட நீ?
பூமாரி மயக்கம் போட்டு விழுந்தாளா? அங்க என்ன சொல்லியிருந்தார் டாக்டரு? மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, அதுக்கப்புறம் இட்டுன்னு வந்தாங்க பார்த்தேன்றாரு. அப்ப பூமாரி மயக்கம் போட்டு விழுந்தது உண்மையா? அப்ப டாக்டர் சொன்னதும் அப்ப உண்மைதான் போல.
திவ்யா ஆனது ஆகி போச்சு, நீ எது கத்தி கூப்பாடு போடாத திவ்யா, கம்முனு திவ்யா. அவதான் இந்த மாதிரி பண்ணிட்டு வந்துக்கிறானா, மானத்தை வாங்குறானா, நீ அதுக்கு மேல பண்ணாத திவ்யா. நீ இது யாருக்கும் தெரிய வேணாம். இவன் நைட்டு போயிட்டு வந்தது அது அப்படியே இருக்கட்டும். மதனி கிட்ட கூட இதை பத்தி எதுவுமே பேசாத. பைக்ல வந்ததை அவங்க கூட வந்தது எதுவுமே சொல்லாத திவ்யா. நீ என்ன பூமாரி, நீ முதல்ல உள்ள போடி. ஏய் பூமாரி, இது என்ன கையில கிஃப்ட்? அங்க இருந்து நானும் பாத்துட்டு வரேன், என்ன கிஃப்ட் கையில வச்சிருக்க, இது ஏதுடி? எங்க அவன் கொடுத்தான் அந்த கிஃப்டா? இதை வேற நீ தூக்கிட்டு வரேன், நீ இரு வரேன், இதை தூக்கி கடாசரம் பாரு நான். அக்கா அக்கா வேணாம்க்கா வேணாம், அதை தூக்கி போடாத, அதை என்கிட்ட கொடுத்துரு. இது எதுக்கு உனக்கு இந்த கிஃப்ட்? எதுக்கு சொல்லு, யாருக்கு கொடுத்தாலும் சொல்லு, எதுக்கு கொடுத்தா, இதுல என்ன இருக்கு சொல்லு, அப்பதான் நான் உன்கிட்ட கொடுப்பேன், கொடுக்க மாட்டேன். அக்கா அதுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாதுக்கா, நீ ஆனா என்கிட்ட கொடு. சூர்யா சார் தான் இதை கொடுத்தாரு, நீ என்கிட்ட கொடு அந்த கிஃப்ட. என்னது சூர்யா சார் கொடுத்தாரா? ஏமா திவ்யா அத தூக்கி எறிமா அந்த கிஃப்ட, அவ கையில கிடைக்கூடாது, தூக்கி எறி. அக்கா வேணாக்கா வேணாம், என்கிட்ட கொடுத்துடாத. ஏய் பூமாரி, அந்த கிஃப்ட் எடுக்க ஓடாத, நேரா ரூமுக்கு போயிட்டு இந்த ட்ரெஸ்ஸை மாத்திட்டு அந்த காசு மாலை கைட்டி என்கிட்ட எடுத்துன்னு வந்து கொடு. என்ன என்னங்க சத்தம்? ஒரே சத்தமா இருக்கு. பூமாரி எங்க இருந்து வந்தா? ஏன் அங்க ஒரே ஒரே கூச்சலா இருக்குது? நாங்க உட்காந்துட்டு இருந்தா நீங்க என்ன ஒரே சத்தம் போறீங்க வீட்டுக்குள்ள, என்ன பிரச்சனை? ஏய் கலா சத்தம் போடி, வந்துட்டா சத்தம் போடுறாங்களா சத்தம்? அண்டி அப்புறம் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு போனவ தானே நீ, இன்னும் வந்து நின்னுக்கிறப்பா. என் குடும்ப விஷயம், என் நானாச்சு என் பொண்ணுங்களாச்சு, உனக்கு என்னடி இதை பத்தியே போடி. ஆமா என்ன உங்க குடும்ப விஷயம், உங்க குடும்ப விஷயம்ன்றீங்க? ஆமா பெரிய குடும்ப விஷயம், உங்க குடும்பத்தை பத்தி எனக்கு தெரியாதா? குடும்ப விஷயமா குடும்ப விஷயம் வாங்க, உங்க குடும்ப கதை எனக்கு எதுக்கு, நான் போறேன் அம்மா. ஏய் கலா, எங்க குடும்பத்தை பத்தி பேசாதடி, இதுக்கு மேல ஏதாவது பேசணும்னா அங்க நிக்குது பாரு குத்தி விளக்கா, அதை எடுத்து குத்திர ஒரே குத்து சொல்லிட்டா போடி. குத்தி விளக்கு எடுத்து என்ன குத்துங்களா? அது வரைக்கும் என் கையை நான் மாங்காய் பறிச்சுட்டு இருக்குமா, திருப்பி நான் ஒரு குத்து குத்திருவேன் சொல்லிட்டேன் நானு. குத்தி விளக்கு எடுத்து குத்துவாங்களாமே, சரியான கொலகார குடும்பமா இருக்கும் போல. எப்பா நான் போறேன் அம்மா சாமி.
ஏய் கலா, சர்தான் போடி. கொலகார குடும்பமா குடும்பம், உன் குடும்பத்தை பத்தி எனக்கு தெரியாதா? உன் குடும்பம் அப்படியே வாரி வள்ளல் குடும்பம் உன் குடும்பம், உன் பிசுனாரி குடும்பம் உன் குடும்பம். சோத்துக்கு வக்கு இல்லாத குடும்பம் தானே உங்க குடும்பம். கட்டின்னு வந்து எத்தனை பவுடர் போட்டு கட்டின்னு வந்தா? என் பொண்ணு எத்தனை பவுன் போட்டு இந்த வீட்டுக்கு வந்தா தெரியுமா? சத்தம் பேச வந்துட்டா போடி. என்னது, யாரை பார்த்து சோத்துக்கு வக்கலாதன்றீங்க? எங்களை பார்த்தா உங்களுக்கு சோத்துக்கு வக்கலாத மாதிரி தெரியுதா? நீங்க தான் சோத்துக்கு வக்கலாம இந்த வீட்டுல வந்து உட்கார்ந்து இருக்கீங்க. நீங்க சோத்துக்கு வக்கலாதவங்க, நாங்க சோத்துக்கு வக்கல. எங்க வீட்டுல இருந்து அப்படிதான் நீங்க உட்கார்ந்து இருக்காங்களா? பொண்ணை கட்டி கொடுத்துட்டு சொல்லிட்டு நீங்க நீங்க உட்கார்ந்து இருக்கல, நீங்க தான் சோத்துக்கு வந்து உட்கார்ந்து இருக்கீங்க. ஏய் கலா, போதுண்டி, நிறுத்திடி, இதுக்கு மேல பேசாத சொல்லிட்டேன் நானு. என் பொண்ணு எடுத்து குத்துறாள் இல்லையா, நான் அந்த குத்து விளக்கு எடுத்து ஒரே குத்து குத்துருவேண்டி போடி. இதென்ன நான் என் பொண்ணை கட்டி கொடுத்து சொல்லிட்டாங்க வந்து உட்கார்ந்து இருக்கேன் நானு. இது என் அண்ணன் வீடு, என் அண்ணன் சொத்து இது, நான் அங்க உட்கார்ந்து சாப்பிடுவேன். நீ என்னடி கேக்குறது? போடி. ஏமா அவகிட்ட ஏமா பேசிட்டு கிடக்குற? ஏதோ சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்னு நினைச்சு நீ வாமா. நீ அவகிட்ட பேசுனா ஒரு பைசா கூட பிரோஜனம் கிடையாது. ஒரு இது அவகிட்ட பேசி கிடக்குற வாமா. அடடடடா, சூரியனை பார்த்து நாய் குலைக்கிறான். இது ஏன் ஒரு நாய்ங்க, இது என்ன பத்தி சொல்லுங்க. போங்கடி போங்கடி போங்க. ஏமா அவ போயிட்டு போயிட்டாமா, வாமா. நீ ஏமா அவகிட்ட திரும்ப திரும்ப சண்டைக்கு போற? வாமா. இல்லம்மா திவ்யா, அவ எப்படி பேசுறா பாரு அவ. நாக்குல நரம்பு இல்லாத மாதிரி பேசுறா பாருமா அவ. இந்த மாதிரியா பேசுறது அவ? ஏமா அவளை பத்தி தான் தெரியல, வாமா.